ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது எதுக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் தமிழில் என்னை பார்த்துட்டு வந்திருப்பீங்க, சிங்கிள் பேரண்ட்ஸ்ன்னு போட்டிருந்தேன். ஆமாங்க, எனக்கு வந்து ஒருத்தவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க சேனல் கூட நான் சரியாக வாட்ச் பண்ணல, அவங்க நேம்லாம் வாட்ச் பண்ணல. அவங்க என்ன வீடியோ போட்டிருந்தாங்கன்னா, சில பேர் வந்து யூடியூப்பில் வந்துட்டு சிங்கிள் பேரண்ட்டுன்னு போட்டு அவங்க வந்துட்டு ரீ வியூஸ்க்காக வந்துட்டு அவங்க ரீச்க்காக இந்த மாதிரிலாம் சிங்கிள் பேரண்ட்டுன்றதை எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நான் சொல்கிறது என்னென்னா, அவங்க சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களோட சுச்சுவேஷனை தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து பொய் சொல்லலை அந்த இடத்துல, ஓகேவா? அதாவது வந்துட்டு ஒரு இப்போ பொதுவாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டால் நீங்கள் எப்படி படிச்சுட்டு வந்தீங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க, நான் என் லைஃப்பில் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு தான் என் குழந்தைய வளர்க்குறேன்றதை அவங்க சொல்கிறாங்க இந்த இடத்துல. அது ஒன்றும் எனக்கு பெரிய தப்பாக தெரியலைங்க. அப்புறம் நெக்ஸ்ட் அவங்க சொன்னாங்க, ஒரு குழந்தைய வச்சுட்டே இப்போ வந்து சிங்கிள் பேரண்ட் சிங்கிள் பேரண்ட் சொல்லி ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பத்து பதினஞ்சுக்கு சாரி ஒரு பத்து பன்னெண்டு குழந்தைகள்லாம் அந்த காலத்தில் வச்சுட்டு குடிகார ஹஸ்பண்ட் வச்சுட்டு களவு நட்டு விவசாயம் பார்த்து தான் அந்த அப்போல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்போ உள்ள இதுக்கு காலங்கள் வேறு, இப்போ எப்படிங்க இருக்குது சிஸ்டர்? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒரு குழந்த, ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், அந்த குழந்தைய விட்டுட்டு நம்ம தனியாக வெளியே வேலைக்கு போயிட்டால் அந்த குழந்தைக்கு சேஃப்டி இருக்குங்களா சொல்லுங்கள்? இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம அதெல்லாம் யோசிச்சு தாங்க சொல்லணும். சிங்கிள் பேரண்ட் நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். அவங்க ஒரு யூடியூப்பில் இருக்காங்கன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவங்க ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கே அவங்க ஹஸ்பண்ட் துணை இருக்கிறவங்களுக்கே ஒரு யூடியூப்பில் அவ்வளோ பேசுகிறாங்க. அதே அவங்க சிங்கிள்னா என்ன சொல்லுவாங்க, இப்போ ஹஸ்பண்ட் இல்லாதனால தான் இப்படி ஆடுறா இப்படி பண்ணுறா எல்லாமே வந்துட்டு நிறைய பேச்சுக்கள் வரும். அதெல்லாம் தாண்டி தான் அவங்க இந்த யூடியூப் சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சிங்கிள் பேரண்ட்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, ஒரு குழந்தையோட அதாவது ஒரு குழந்தைய வந்து நம்ம ஒரு ஹ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவங்க ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க. ஒரு ஹஸ்பண்ட் வந்து குழந்த பிறந்த உடனே அவங்கள வந்து விட்டுட்டு வெளிநாடு போயிடுறாங்க. அது த்ரீ இயர்ஸ் கழித்து வந்து பார்க்கல அந்த குழந்த வந்து ஒரு பாசத்தோட ஒரு அப்பாவை ஓடி போய் ஹக் பண்ணும்போது அது ஒரு சில வீடியோக்களில் பார்க்கல நம்மளுக்கே மனசு தாங்காமல் கண்ணுலேருந்து தானாக கண்ணீர் வருது. அதை பார்க்கையிலே நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த குழந்தை வந்து அந்த மூணு வருஷம் எப்போ ஆகும், நம்ம அப்பா நம்ம எப்போ வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏங்குது. ஆனால் இந்த குழந்தைக்கு அப்பா எப்பயுமே வரமாட்டாங்க, நம்மளுக்கு யார் இருக்கா? ஒரு குழந்தைய ஸ்கூல்லேருந்து வந்து ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போகும்போதும் நம்மளுக்கு அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கத்தெல்லாம் போக்குறது இந்த அம்மா தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடம்பு வலி, கை கால் வலி இருந்தாலும் ஒரு பத்து நாள் இருந்து ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஏன்னா தன் குடும்பத்துக்காண்டி அவங்க தான் ஓடிக்கிட்டே இருக்காங்க எல்லா இடத்துலையும். அவங்க வந்து சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்கிறது அவங்க கஷ்டங்களை சொல்கிறாங்க. வேறு எந்த ஒரு ரீசனுக்காண்டியும் அவங்க வந்து ரீச்காண்டி சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அப்படி தெரியலை ஒன்றும். யாராவது இந்த மாதிரி இப்போ நான் சொன்னேன்ல, இது மாதிரி ரீச்காண்டி தான் அவங்க சொல்கிறாங்க, அவங்க கஷ்டங்களை சொல்லி போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸில் வந்துட்டு உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறது ஏதாவது தப்புனா தப்புன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தளவு நான் என் மனசுக்கு என் என்னை பொறுத்தளவு நான் சொல்கிறேன், ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து ஒரு குழந்தைய வளர்க்குறவங்களுக்கு வந்து என்னை பொறுத்தளவு கிரேட் தான். அவங்களுக்கு ஒரு ஹட்ஸ் அப் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் வர சேனல் வந்து யாருக்கும் யாரையாவது கஷ்டப்படுத்தியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. நான் வந்து அவங்க சொன்னதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் கொடுத்துருக்கேன். ஓகே, நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.